ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நீங்கள் கேட்க முடியும். நல்ல நல்ல அருமையான கதைகள் நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை கேட்டு அதனுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் saroja ramamoorthi அவர்கள் எழுதிய அவள் விழித்திருந்தாள் அப்படிங்கிற ஒரு அருமையான குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல அடுத்த பகுதி கேட்க போறோம். கேட்கலாமா? இதுக்கு முந்தின 3 பகுதிகளுடைய லிங்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க கேட்டுட்டு இந்த பகுதியும் கேட்டுக்கலாம். பகுதி 4, அத்தியாயம் 10. பட்டப்பாவுக்கு கல்யாணமாகி 7-8 மாசங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. பூரணி உண்டாகி மசக்கையாக பிறந்த வீட்டுக்கு போயிருக்கிறாள். நர்மதா மட்டும் மரம் மாதிரி நிற்பது கங்கம்மாவுக்கு வேதனையை கொடுத்தது. அன்று பொல்லென்று பொழுது விடியும் போதே நர்மதா கொல்லையில் கிணற்றங்கரையில் கல்லில் உட்கார்ந்திருந்தாள். கண்ணம்மாவுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. உட்கார்ந்தாச்சா? அவள் பேசாமல் இருந்தாள். ஊருக்கு போயிட்டு வந்தியே, எங்கேயாவது நல்ல டாக்டர் கிட்ட காட்டி ஏதாவது வழி கேட்டுண்டு வர்றதுதானே? பாலுவின் தலை அந்த காலை நேரத்தில் பக்கத்து வீட்டு வேலி வழியாக எட்டி பார்த்தது. அர்த்தத்தோடு புன்னகைத்தான் அவன். அவள் மேலும் பேசாமல் இருக்கவே கங்கம்மா பக்கெட்டை நக்கென்று வைத்தாள். ஆத்திரத்துடன் தண்ணீரை வாரி வாரி முகத்தில் அடித்துக் கொண்டாள். பாக்கிறதுக்கு உடம்புதான் தளதளன்னு நல்லா இருக்கு, அத்தனையும் மலட்டு சத என்றாள் கங்கம்மா. பாலு வேலிக்கு மேல் தலையை தூக்கி பார்த்தான். பாவமாக இருந்தது அவனுக்கு. கண்களால் ஏதோ ஜாடை செய்தான். வாயை திறந்து ஏதாவது சொல்லு என்று அதற்கு அர்த்தமாக இருக்கலாம். கங்கம்மா உள்ளே போய்விட்டாள். நர்மதாவின் கண்கள் கலங்கி இருந்தன. வேலியோரமாக வந்து நின்ற பாலு, உங்க தம்பியை கேளுன்னு சொல்ல, ஏன் பயந்து சாகர என்று வெடித்தான். அப்போதும் நர்மதா பேசாமல் இருக்கவே, பொம்மநாட்டிகளுக்கு இருக்கிற நெஞ்ச ஆழம் எங்களுக்கு கிடையாதுமா, நல்ல ஜென்மம் போ என்று சொல்லிவிட்டு போனான். நர்மதா வேதனைப்பட்டாள். பூரணியிடம் அந்தரங்கமாக நம்பிக்கையுடன் இந்த ரகசியத்தை சொல்லிக் கொண்டது வினையாக போயிற்றே என்று நினைத்தாள். அதனால்தான் பாலு பஸ்ஸில் மிக உரிமையோடு பக்கத்தில் நெருக்கமாக உட்காரும் அளவுக்கு துணிச்சலும் பெற்றான் என்பதும் தெரிந்து போயிற்று அவளுக்கு. தன்னுடைய கணவனும் அவனிடம் போய் தன் குறையை இல்லாமையை சொல்லியிருக்கிறான் என்று இவளுக்கு தெரியாது. படுக்கை உள் அலமாரி பூராவும் பஸ்பங்களும் லேகியங்களும் அடுக்கி வைத்திருந்தது. பட்டப்பா காலையில், பகலில், இரவில் என்று எதையாவது மருந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். வாதாம் பருப்பை அரைத்து பாலில் கரைத்து குடித்தான். உடம்பு தளதள என்று ஆயிற்று.
அன்றும் அதிகாலையில் ஒரு வைத்தியரை பார்க்க போவதாக சொல்லிவிட்டு வெளியே போயிருந்தான். கிணற்றங்கரை பாரிஜாதம் பொல்லென்று பூத்து கொட்டியிருந்தது. ராத்திரி முழுக்க பெய்த மழையால் மழை நீர் சொட்டிக் கொண்டிருந்தது. டம்ளரில் காஃபி கொண்டு வந்து நர்மதாவுக்கு சற்று தொலைவில் வைத்தாள் கங்கம்மா. சொல்றேன்னு கோச்சுக்காத, இந்த நாள்ல கல்யாணம் ஆன சுருக்குல குழந்தை பிறந்தரணும், இல்லைன்னு ஆனா அப்புறமா பிறக்கிறதே இல்ல. அதான் எனக்கு வேதனையா இருக்கு. உன்னோட வயித்துல ஒண்ணு பிறந்து நான் பார்த்துட்டேன்னா அது போதுமா எனக்கு? அவளுடைய ஆசை நியாயமானது என்று அவளுக்கு பட்டது. காஃபியை எடுத்து குடித்தாள். பக்கத்து வீட்டில் கிணற்றடியிலே பாலு குளித்துக் கொண்டிருந்தான். பாட்டு வேறே கேட்டது. திரும்பி பார்த்தாள். கரணை கரணையாய் அந்த கைகளும் ரோமம் அடர்ந்த மார்பும் நீண்ட கால்களும். நர்மதாவுக்கு ஏதோ ஒரு வேகம் ஏற்பட்டது. இந்த மாதிரி ஜோடி சேர்ந்திருந்தா தேவல. இப்படியே 3 நாளும் கங்கம்மா ஏதாவது சொல்லிக்கொண்டே இருந்தாள். அப்புறம் ஓய்ந்து விடுவாள். இந்த கெடுவுக்கு மேல் இனிமேல் குளிக்க மாட்டாள் என்று நினைப்போ என்னவோ. குளித்த அன்று தலைகொள்ளாத ஜாதி மல்லிகையும் அலங்காரமுமாக திகழ்ந்தாள் அவள். சுவாமிக்கு பாலு நைவேத்தியம் பண்ணிட்டு அவன் பிரசாதமாக உள்ள எடுத்துட்டு போ, சரியா நடந்துக்கோ என்ன என்றாள் கங்கம்மா. கொஞ்சம் கூட தம்பியின் மேல் சந்தேகம் வரவில்லை அவளுக்கு. எல்லா பழி பாவங்களும் பெண்களை சார்ந்தவை என்கிற குருட்டு நம்பிக்கையாகவும் அது இருக்கலாம். பாலு வேலைக்கு போகாத நாட்களில் இவர்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்தான். பூரணி இல்லாம ரொம்ப இளைச்சிட்ட என்று கங்கம்மா அவனுக்கு உபச்சாரம் செய்தாள். உன் பொண்டாட்டியோட இவளும் போட்டி போடணும்னு நான் பாக்குறேன். இவளானா மாசம் தவறாம கொள்ளையில போய் உட்கார்ந்துடுறா என்று அழுத்து கொண்டாள் கங்கம்மா. கொஞ்ச நாள் போட்டுமேக்கா, இப்ப என்ன அவசரம், கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டு போறா என்றான் பாலு அழுத்தமான சிரிப்புடன். போகலாந்தான், ஆனாக்க எனக்கு வயசாயிண்டு வருதேப்பா, அடிக்கடி தலைய சுத்துறது, படபடப்பா வேற இருக்கு. எதுவுமே காலத்துல பூக்கணும் காய்க்கணும். கொள்ளையில பாரிஜாத மரத்தை பாத்தியோ, ஒரு தூத்தல் வர்ஷிக்க வேண்டியதுதான், பூவா பூத்து கொட்டுறது. என் கதை வேற, கிழவனை கட்டிண்டு என்னத்த கண்டேனா, இவா இப்படி இல்லையே. பாலுவிற்கு அவள் பேரில் இரக்கமாக இருந்தது. பகவான் தான் வழிகாட்டணும் என்று பரமார்த்தமாக சாதுவாக சொல்லிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினான் பாலு. அன்றைக்கு என்னவோ விசேஷம். போலீஸ் பண்ணியிருந்தாள் கங்கம்மா. சமையல் அறைக்குள் போனவள், அடடே, அந்த பையனுக்கு 4 கொடுத்திருக்கலாமே, மறந்தே போச்சே, சரி நீ போய் கொடுத்துட்டு வாயேன் என்றபடி தட்டில் எடுத்து வந்தாள். நான் போகல. போனா என்னடி, உன்னோட கூட பிறந்தவன் மாதிரி அவன். நர்மதா பாலுவின் வீட்டுக்குள் போனாள். அவன் அவளை எதிர்பார்க்கவில்லை. அங்கே திடுக்கிட்டு பார்த்து, என்ன கொண்டு வந்திருக்க?
போலி அக்கா தான் அனுப்புனா. மேஜை மீது வைத்தாள் அதை. நான் போயிட்டு வரேன், பூரணி அக்கா எப்போ வருவா என்று கேட்டாள். மசக்க மயக்கம் எல்லாம் தெளிஞ்சப்புறம்தான். என்ன 4-5 மாசமா பட்டினி போட்டுட்டா. மத்தியானம் கூட எங்க வீட்டுல சாப்பிட்டீங்களே, பட்டினியா என்ன நீங்க? நான் அந்த பட்டினிய சொல்லல, இது வேற பட்டினி. நர்மதாவுக்கு புரிந்தது. போலிக்கு நெய் போட்டுண்டா நல்லா இருக்கும், சமையல் உள்ள இருக்கு என்றான் பாலு. நர்மதா சமையல் அறைக்குள்ளே போனாள். அலமாரியில் இருந்து நெய் புட்டியை எடுக்கும் போது பாலுவின் கரம் அவள் தோளை பற்றி அழைத்தது. வேண்டாங்க. என்னது வேண்டாங்க? உங்களை பாக்கறச்சே எல்லாம் மனசால பாவம் பண்ணிட்டு இருக்கேன், அதுதான் பெரிய தப்பு என்றான் அவன். அவனுடைய கைகளின் அழுத்தம் அதிகமாகியது. இருவரும் போலி நெய் என்கிற விஷயங்களை மறந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றார்கள். நர்மதா கனவில் நடப்பது போல அவனுடன் படுக்கை அறைக்குள் சென்றாள். அவளுக்குள் கனன்று கொண்டிருந்த நெருப்பு பலிஷ்டனான ஒரு ஆணின் ஸ்பரிசத்தால் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. பாலு அவளின் முகத்தை நிமிர்த்தி அவளுடைய கண்களை தீர்க்கமாக பார்த்தான். நர்மதா, ஏன் இப்படி ஏமாந்த என்றான் மெல்ல. எனக்கு என்ன தெரியும்? இதையெல்லாம் கல்யாணத்துக்கு முன்ன எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அவள் அழுதாள். கண்களின் மை கரைந்து கன்னத்தில் கோடாக இறங்கியது. இப்போ ஒன்னும் முழுகி போகல, நீயும் நானும். இல்லைங்க, அதெல்லாம் பாவம். பரம சாதுவாக ஒன்னும் தெரியாத மனுஷனை நான் ஏமாத்த விரும்பல. நீ எப்படியும் யார்கிட்டயாவது ஏமாறதான் போற என்றான் அவன் பட்டென்று. பாலுவின் கரங்கள் அவளை வலுவாக பற்றி கொண்டிருந்தன. மங்கிய விளக்கொளியில் அவள் தேவதையாக திகழ்ந்தாள். சினிமாவில் தொட்டு பார்த்த அவன், பஸ்ஸில் நெருங்கி உட்கார்ந்த அவன் இப்போது வெகு சுவாதீனமாக அவளை நெருங்கிக் கொண்டிருந்தான். அப்போது பட்டப்பா உள்ளே மனைவியை தேடிக்கொண்டு வந்தான். இருவருக்கும் நெருப்பில் சுட்ட மாதிரி இருந்தது. நீ இங்கேயா இருக்க? அக்கா போலி கொடுத்துட்டு வர சொன்னா என்றாள் நர்மதா. அவள் பயந்தாள். நாக்கு உலர்ந்து விட்டது. அது ஒண்ணுமில்ல பட்டப்பா, பூரணிகிட்ட இருந்து கடிதாசி வந்திருக்கு, அதை தேடின்னு இருந்தோம். நர்மதா போய்விட்டாள். இரவு கங்கம்மா, சுவாமி பாலை எடுத்துட்டு போ, குருவாயூரப்பனுக்கு தொட்டில் வாங்கி போடுறேன்னு வேண்டின்னு இருக்கேன் என்றாள் தனக்குள்ளே அவள். பகவானின் நைவேத்தியமான பாலை எடுக்க அவள் கூசினாள். அப்பனே, நீயும் சேர்ந்துதானே என்னை ஏமாத்திருக்க. உள்ளே பட்டப்பாவின் முகம் வாடி கிடந்தது. இந்தாங்க பால் சாப்பிடுங்கோ என்றாள் நர்மதா. நீ? நான் சாப்பிடக்கூடாது, இனிமே அதை தொடக்கூட எனக்கு அருகதை இல்ல. அவன் அவளை பரிதாபத்துடன் பார்த்தான். எனக்கு உன் மேல கோபமே இல்ல நர்மதா, நீ ஃப்ரீயா இருந்திருக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் உன்னையே நீ எரிச்சுக்க முடியும்?
காமம் தீ போன்றது, அது அணுவணுவாக உன்னை தின்னுடுமே. அவள் மிகுந்த வியப்புடன் அவனை பார்த்தாள். ஆண்களிடம் 1000 குறைகள் இருந்தாலும் பெண்கள் கற்புள்ளவர்களாய் தங்கள் உணர்ச்சிகளை அழித்துக் கொண்டு சன்னியாசிகளாய் பவித்திரமாய் கண்ணகியாய் இருக்க வேண்டும் என்கிற நியாயம் கற்பிக்கப்பட்டு செயல்முறையில் பல ஓட்டை உடைசலோடு செயல்பட்டு வரும் இந்த நாட்களிலே இப்படி ஒரு மனிதனா? நான் பலவீனப்பட்டு போனேன். என்ன ஒரு மயக்க நிலை ஆட்கொண்டது. நான் ஒரு தப்பும் பண்ணல. அவருடைய ஸ்பரிசம் ஒன்றைத்தான் நான் அனுபவித்தேன். பட்டப்பா ஆதுரத்துடன் அவளை பற்றி தன் அருகில் அமர்த்தி கொண்டான். இப்போ ஒன்னு சொல்றேன், கேப்பியா? சொல்லுங்கோ. நீ இங்கே இருக்கச்சே பாலுவோட சிநேகிதமா இருக்கலாம். ஊருக்கு போனா சாயிராமோடு சிநேகமா இருக்கலாம். நான் உன்னை ஏமாத்தினதுக்கு இதுதான் பரிகாரம். இதனால பிரளயமோ பூகம்பமோ ஊழிக்காற்றோ வந்துராது. எல்லாம் அனுபவிக்கிறவாளே இப்படி அப்படி இருக்கிறதா கேள்விப்படுறேன். நீ வந்து. அவள் முதன் முதலாக கணவனிடம் அன்று நெருங்கி உட்கார்ந்தாள். அவன் கைகளை பற்றி வருடினாள். இத்தனை மருந்து சாப்பிடுறேலே, குணம் தெரியறதா என்று கேட்டாள் மெல்ல. அவன் சலிப்புடன் ம்ஹும் என்று தலையை ஆட்டினான். அதனால் என்ன, நாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையா இருந்துட்டு போறோம். உங்க அக்கா நச்சரிப்பு தான் தாங்கல என்றாள் நர்மதா. அவன் அதற்கு, நீ குழந்தை பெத்துக்கலன்னா அவ எனக்கு வேற ஒரு பொண்ண கட்டி வைக்க பாப்பா. ஆனா உனக்கு வேற புருஷங்கிறத இந்த சமூகம் ஒத்துக்காதில்ல. தன் மனைவி தனக்குள் தான் தீய்ந்து கருகி வருகிறாள் என்பதும் அதற்கு தானேதான் காரணம் என்பதும் பட்டப்பாவுக்கு நன்றாக புரிந்தது. வெகு நேரம் வரை இருவரும் பேசாமல் இருந்தார்கள். பிறகு தூங்கி போனார்கள். அத்தியாயம் 11. இப்போது கங்கம்மாவின் மனசில் நிராசை நிரம்பிவிட்டது. பூரணி பிரசவித்து அழகான பெண் குழந்தையோடு கணவனிடம் வந்து சேர்ந்தாள். பெருமை முகத்தில் கொப்பளிக்க அவள் குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொண்டு அடிக்கடி நர்மதாவை தேடி வருவாள். குழந்தையும் நர்மதாவிடம் ஒட்டி கொண்டது. வழக்கம் போல அந்த மாசத்தில் நர்மதா வெளியில் உட்கார்ந்தவுடன் கங்கம்மா விழித்து சீறினாள். கருமம் கருமம், என்னைக்கு என்னுடைய ஆசை விடிய போறதோ? உட்கார்ந்தாச்சா? உடனொத்தவ திரும்பவும் குளிக்காம இருக்கா. குழந்தைக்கு 7-8 மாசம் கூட ஆகல. பூக்கிறது தான் பூக்கும், காய்க்கிறது தான் காய்க்கும். எட்டி பழுத்தா என்னங்கிற மாதிரி தளதளன்னு இருந்துட்டா போதுமா? வயித்துல ஒரு பூச்சி பொட்டு உண்டாகல. பட்டப்பா ரொம்பவும் வேதனைப்பட்டான். காரணம் இல்லாமல் மனைவி ஏச்சு கேட்கிறாளே என்று வருந்தினான்.
அன்று அவனுக்கு சாப்பாடு போட்டுக்கொண்டே, நான் சொல்றேன்னு நினைக்காத, இவ இனிமே உண்டாவான்னு எனக்கு நம்பிக்கை போயிடுத்து, வேற நல்ல பொண்ணா பாக்குறேன் என்றாள் கங்கம்மா. அதை நர்மதா கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆமாண்டா, பொண்ணு அழகுல குறைச்சலா இருந்தாலும் வயிறு திறந்து 2 பெத்தா போதும். நான் தான் இப்படி நின்னுட்டேன், நீயும் இப்படி நிக்க முடியுமா? பட்டப்பா சாதத்தை அலைந்து கொண்டு உட்கார்ந்திருந்தான். என்ன சொல்ற? அவ அழகுல உடம்புல மயங்கி கிடக்குற, ஆனா என்ன பிரயோஜனம்? பேர் சொல்ல ஒண்ணு இல்லையே. நர்மதா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்த வீட்டுக்காரனோட சிநேகிதமா இரு, ஊர்ல இருக்கிறவனோட எப்படி வேணா இரு, இல்லனா எங்க அக்கா எனக்கு ரெண்டாம் தரம் கட்ட ஆரம்பிப்பான்னு முழங்கின வீர தீர பிரதாபன் வாயடைத்து உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள். அவள் ரேலியில் உட்கார்ந்திருந்தாள். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கோ, உண்மைய சொல்லித்தானே ஆகணும். எத்தனை நாளைக்கு மறைச்சு வச்சு மண்ணாட முடியும்? நான் நன்னாத்தான் இருக்கேன். எனக்கு 10 குழந்தைகள் கூட பிறக்கும். உங்க தம்பி தான் அதுக்கு லாயக்கே இல்ல. நான் என்ன பண்ணட்டும் என்று பட்டென்று சொல்லிவிட்டாள் நர்மதா. கங்கம்மா அப்படியே நின்றவள் நின்றவள்தான். எப்போதோ சின்ன வயசில் அவள் அம்மா பட்டப்பாவை பார்க்கும் போதெல்லாம், இந்த பையன் பெரியவனாகி குழந்தை குட்டி பெற்றால்தான் இவனை ஆம்பளை என்று ஒத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தது அப்போது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அம்மா எப்படியோ கண்டுபிடித்திருக்கிறாள். அக்கா இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் முன் பட்டப்பாவும் வளர்ந்து விட்டான். அப்பா பாதி சாப்பாட்டில் எழுந்து விட்டான். அவன் நன்றியோடு நர்மதாவை பார்த்தான். மனம் லேசாகி விட்டதை அவன் உணர்ந்தான். மனதை அழுத்திக் கொண்டிருந்த பாரத்தை எத்தனை லாவகமாக இறக்கி வைத்து விட்டாள் நர்மதா. கங்கம்மா ஏழுமலையான் படத்தின் முன்பு போய் நின்றாள். மனம் வெறுத்து போயிருந்தாள். இனிமே உனக்கு பாலும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. கொஞ்சம் பசும்பாலா கல்கண்டா குங்குமப்பூவா சாப்பிட்டிருக்க. நன்னா என்ன மொட்டை அடிச்சாச்சு, உனக்கு அதுவே வழக்கமாயிடுத்து இல்ல? டம்ளர் பாலை எடுத்து சாக்கடையில் வீசினாள். இளம் மஞ்சள் நிறத்தில் பால் கசிந்து கசிந்து முற்றத்தில் வழிந்தது. அந்த வீட்டில் மயான அமைதி நிலவியது. கங்கம்மா அடுத்த 2 நாட்கள் ஸ்நானம் செய்யவில்லை. ஜபதபங்கள் இல்லை. சாவி கொத்தை ஆணியிலிருந்து இடுப்பில் சொருகிக் கொள்ளவில்லை. பூரணியோடு பேசவில்லை. பாலுவை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அத்த என்று வரும் பூரணியின் குழந்தையை தூர தள்ளிவிட்டு பிரமை பிடித்த மாதிரி இருந்தாள். தலைவலி என்று படுத்தாள். ஒரு கையும் காலும் வாயின் ஒரு பக்கமும் கோணலாகி பேசும் சக்தியை இழந்தாள் கங்கம்மா. சிறு வயதிலிருந்து தன்னை வளர்த்தவள் பேசும் சக்தியை இழந்து படுக்கையில் கிடந்தபோதுதான் பட்டப்பா தன் தவறை முழுமையாக உணர்ந்தான். இவன் தன் சங்கோசத்தை விட்டு அக்காவிடம் பேசியிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்காதே. விதவிதமாக சமைத்து பரிமாறியவள் பாலை விழுங்கும் சக்தியையும் இப்போது இழந்திருந்தாள். மெதுவாக மிகுந்த சிரமத்துடன் பாலை சிறிதளவே சாப்பிட முடிந்தது. டாக்டர் வந்து பார்த்துவிட்டு ஸ்ட்ரோக் என்று சொல்லி மருந்து கொடுத்தார்.
ஊசி போட்டார். நாள் கணக்கிலும் இருப்பாள், மாத கணக்கிலும் இப்படி இருப்பாள் என்று சொன்னார். பாலு அடிக்கடி வர ஆரம்பித்தான். ஆனால் நர்மதாவின் மனதில் மாறுதல் ஏற்பட ஆரம்பித்தது. அவனிடம் அதிகம் பேச்சு கொடுக்காமல் இருந்தாள். என்ன வீட்டு பக்கம் வர்றதே இல்ல, பூரணியால ஒண்டியாக குழந்தைய சமாளிக்க முடியல என்றான் பாலு. அக்காவை விட்டுட்டு நான் எங்க வர்றது என்றாள் நர்மதா. நீ ரொம்ப மாறி போயிட்ட, முன்ன மாதிரி இல்ல. மாறித்தானே ஆகணும். ஆரோக்கியமா நடமாடிட்டு இருந்த அக்கா இப்படி படுத்தப்புறம் எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல என்றாள் நர்மதா. பாலுவுக்கு சப்பென்று போய்விட்டது. திடீரென்று இந்த பெண் ஏன் இப்படி மாற வேண்டும்? அவளுடைய சிரிப்பு எங்கே போயிற்று? இவனிடம் சரணடைந்து விடுவாள் என்று நினைத்த அவளுடைய வெகுளித்தனம் எப்படி மாறியது? சில நாட்களில் நன்றாக உடுத்திக் கொள்கிறாள். பல நாட்கள் ஏனோ தானோ என்று இருக்கிறாள். ஓயாமல் கங்கம்மாவின் பக்கத்தில் உட்கார்ந்து பணிவிடை பண்ணிக் கொண்டிருக்கிறாள். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஊரிலிருந்து அம்மாவை வரவழைத்தாள் நர்மதா. ரயிலில் தன்னுடன் கொள்ளை பேச்சு பேசிய சிநேகிதி வாயடைத்து போய் முகம் கோணி படுக்கையில் கிடப்பதை பார்த்தாள். அவ்வளவு பெரிய வீட்டையும் அதில் நிறைந்திருந்த செல்வத்தையும் பார்த்து அதிசயித்தாள் வெங்கம்மாள். கங்கம்மா இவ்வளவு பணக்காரியா? பட்டப்பாவுக்குத்தான் அத்தனை சொத்து போக போகுதா? உக்கரான உள்பூராவும் அரிசி மூட்டைகளும் மற்ற சாமான்களும் நிறைந்திருந்தன. கொல்லையில் பூவாய் பூத்தது எலுமிச்சை. நாரத்தை என்று காய்கள் குலுங்கின. தன் அருகில் உட்கார்ந்திருந்த சிநேகிதியின் கைகளை சுவாதீனமாக இருந்த ஒரு கையினால் பற்றினாள். கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. நர்மதாவையும் பட்டப்பாவையும் மாறி மாறி பார்த்தாள். பார்வையில் மன்னிப்பு கேட்கும் பாவம் தெரிந்தது. உனக்கு தெரிஞ்சா பண்ணுன, அதெல்லாம் எனக்கு கோபம் ஒண்ணும் இல்ல, வருத்தப்படாத என்றாள் வெங்குலட்சுமி. நர்மதாவுக்குத்தான் கஷ்டமாக இருந்தது. நாம சொல்லாம இருந்திருந்தா இந்த மனுஷி நன்னா இருந்திருப்பாளே, வாக்குல சனியன் மாதிரி வளரி வச்சோம். வெகு நாட்களுக்கு பிறகு அன்று இரவு நர்மதா படுக்கை அறைக்குள் போனாள். கங்கம்மா நோயாய் படுத்த பிறகு அவள் உள்ளே போய் படுப்பதில்லை. தாபத்தீயினால் உடலை பொசுக்கிக் கொள்வதும் இல்லை. பூரணி மட்டும் இவளிடம் ரகசியமாக கேட்டாள், இப்படியே உங்க காலத்தை ஓட்ட போறியா? பின்ன என்னக்கா பண்றது? ரொம்ப கஷ்டண்டி, வாழ்ந்து அனுபவிச்சவாளாலேயே முடியாது. முடியத்தான் இல்லக்கா, அதுவும் அந்த மனுஷன் அடிக்கடி ஞாபகப்படுத்திடுறார் தன்னுடைய இயலாமைய சொல்லி சொல்லி என்று வருத்தப்பட்டாள் அவள். பாவம், பேசாம இருந்திருக்கலாம். இப்படி எத்தனையோ பேர் ஏமாந்திருப்பா இல்ல, அதுல நானும் ஒருத்தி. இல்லன்னா ரகசியமா யாரோடவாவது சிநேகித வச்சுட்டு இருப்பா.
பூரணி பல்லை கடித்தபடி சொன்னாள். அப்படிதாண்டி செய்யணும். இவன் என்ன பண்ணிப்புடுவான்? இருவரும் மாலை மங்கிய நேரத்தில் கிணற்றங்கரையில் பேசிக் கொண்டிருந்ததை பட்டப்பா கேட்டுக்கொண்டு வந்தான். உண்மைதான், அவ எப்படி நடந்துகிட்டாலும் கேட்கறதுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவ பாலுவோட சிநேகிதமா இருக்கலாம், ஊரில் இருக்கிற சாய்ராமோடவும் இருக்கலாம், தப்பே கிடையாது. மனைவி பிரசவத்துக்கு போயிருந்தா ஊர் மேயற ஆண்கள் கூட்டத்தை மன்னிக்கும் சமூகம் இத கேட்டா அலறி துடிக்கும். நர்மதா வழக்கம் போல பால் டம்ளருடன் உள்ளே வரவில்லை. அந்த நாடகமெல்லாம் ஓய்ந்து போய் 3 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. படுக்கையை எடுத்து தரையில் போட்டுக்கொண்டாள். நர்மதா, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கேன், நீ இஷ்டப்படி இருக்கலாம். இப்ப அக்காவுக்கும் வாயடைச்சு போச்சு இல்ல? என்ன சொல்றேன் என்று கேட்டாள் நர்மதா. கொஞ்ச நாளைக்கு உன்னோட அம்மாவோட ஊருக்கு போயிட்டு வா. எதுக்கு? ஒரு மாறுதலுக்கு தான். இங்க அக்காவை யார் பாத்துப்பா? ஒரு ஆளை போட்டு நான் கவனிச்சுக்கிறேன். இல்ல, நான் போகல. ஏன் நர்மதா? பிடிக்கல. அக்காவை விட்டுட்டு போறது பாவம். நான் பண்ணி இருக்கிற பாவத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பாவம் இல்ல. நீ போயிட்டு வாயேன். நர்மதா விருட்டென்று எழுந்தாள். கணவனிடம் சென்று அவனை நெஞ்சார தழுவிக்கொண்டாள். அவள் இந்த மாதிரி செய்வாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. குமுறி அழுதாள் அவள். அத்தியாயம் 12. கங்கம்மாவின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகியது. பனி கொட்டும் காலை பொழுதில் அவள் இறந்து போனாள். கடைசியில் எதுவும் பேசாமல் மனசில் என்ன குமுறல்கள் பொங்கி வழிய அவள் ஆத்மா பிரிந்து விட்டது. பட்டப்பா துடிதுடித்து போனான். தாயை விட பரிந்து வளர்த்தவள். இவனிடமிருந்து ஒரு குழந்தையை எதிர்பார்த்து அது நிறைவேறாமல் நிறைவேறாது என்று உறுதியாக தெரிந்து கொண்டு அதிர்ந்து போய் பேசும் சக்தியை இழந்து அவள் 4-5 மாதங்கள் உணர்வுகளுடன் போராடினாள். பிறகு ஓய்ந்தும் போனாள். பெரிய வீடு. கங்கம்மா அதில் ஒரு பட்டத்தரசி போல சாவிகள் குலுங்க வளைய வருவாள். பூரணிக்கு எதிர் வீட்டுக்கு என்று பட்சணங்கள் செய்வாள். பூ தொடுத்து கொடுப்பாள். பாலுவுக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது கொடுத்து உபசரிப்பாள். இப்படி அவள் கார்வார்த்தனம் அவளோடு அடங்கி போயிற்று. நர்மதா ஆளாக்கு அரிசி சமைத்தாள். இஷ்டம் இருந்தால் சுவாமிக்கு விளக்கேற்றினாள். முடிந்தால் பக்கத்து வீட்டு பூரணியோடு பேசினாள். பட்டப்பாவோடு பேசுவதையும் குறைத்து கொண்டாள். தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டு பாதி உடம்பாக மெலிந்து போனாள் நர்மதா. வெங்குலட்சுமி மூலமாக எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்ட சாய்ராம் ஒரு தடவை நர்மதாவின் வீட்டுக்கு வந்தான். வீட்டையும் வாசலையும் நோட்டம் விட்டான். 1 லட்சத்துக்கு குறையாது என்று மதிப்பு போட்டான். நிலபுலன் வேறே இருக்கிறதையும் தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக பக்கத்து வீட்டு பாலு அந்த பரம ரகசியமான விஷயத்தை இவனிடம் தெரிவித்தான். அப்படியா என்று வியந்து போனான் சாய்ராம். பின்ன அவ என் கூட சினிமாவுக்கு வந்திருக்கா. என் பொண்டாட்டி பிரசவத்துக்கு போனப்ப சாப்பாடு போட்டிருக்கா.
அப்ப அவ கைய கூட நான் புடிச்சு பார்த்தேன். விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஊர்க்காரன் ஆயிற்றே என்று 2 வேளைகள் சாப்பாடு போட்டாள். பட்டப்பா வெளியில் போயிருந்த சமயங்களில் கொல்லையில் உள்ள மரம் செடி கொடிகளுடன் உட்கார்ந்திருந்தாள் நர்மதா. என்ன இப்படி வெளியே உட்கார்ந்துண்டு ஆனந்தமா ஊஞ்சல் உட்கார்ந்து ஆடமாட்டியோ? வேண்டாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்ல. ஏன்னு கேக்குறேன். ஊர் உலகத்துல நாத்தனார் செத்து போறது இல்லையா? இப்படி அதுக்காக விரக்தியா இருந்துட முடியுமா? நர்மதாவுக்கு எரிச்சலாக இருந்தது. தன் அம்மாவின் மீது கோபம் கோபமாக வந்தது. வாய வச்சுண்டு பேசாம இருக்க மாட்டா. பட்டப்பா வெளியே இருந்து வந்ததும், என்ன சார் நர்மதா இழைச்சிருக்கா என்று கேட்டான். அதான் தெரியல, ஊருக்கு வேணா போயிட்டு வான்னு தான் சொல்றேன். ஆனா அவ கேட்கல. என்னோட அனுப்புங்கோ. ஓ பேஷா, எல்லாத்துக்கும் அவளுக்கு பூரண சுதந்திரம் கொடுத்தாச்சு, அவதான் இப்படி இருக்கா என்றான் பட்டப்பா. எனக்கு ஊர்ல என்ன வச்சிருக்கு? நீங்க கிளம்பி போங்க, எப்ப வரணும்னு அவசியம் ஏற்படுறதோ அப்ப வரேன். சாயிராம் கிளம்பி போய்விட்டான். நாய் ஜென்மங்கள் ஏன் தான் இப்படி கிடந்து அலையறதுகளோ தெரியல என்று அழுத்துக் கொண்டாள் அவள். இங்கேயானால் பாலு ஜாடை மாடையாக துரத்துகிறான். பூரணிக்கு துரோகம் பண்ணிக்கொண்டு எப்படி இவனால் இப்படி இருக்க முடிகிறதோ? ஊருக்கு போனால் சாயிராம் வந்து விடுவான். அரசல் புரசலாக இல்லாமல் தன் வாழ்க்கையில் குறுக்கிட்டிருக்கும் இந்த 2 ஆண்களும் விஷயத்தை அப்பட்டமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எங்கேயாவது கண்காணாத ஊருக்கு பட்டப்பாவுடன் போய்விட வேண்டும். இப்போதெல்லாம் ஒரு விரக்தி மனசில் படிந்து விட்டது. எவனை பார்த்தாலும் மனம் மரத்து போகிறது. நர்மதா யோசித்தாள். இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம். நன்றி.